இரவு கதிர்களுக்கு நேயர்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறோம். மத்திய அரசின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இஸ்லாமியர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அளிப்பதாக பாஜக வாக்குறுதி அளித்தால் மற்ற காரணங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் அக்கட்சிக்கு ஆதரவு அளிப்பதாக tamilnadu Thowheed Jamath அமைப்பினுடைய தலைவர் ஒருவர் கூறி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார். இது மற்ற இஸ்லாமிய அமைப்புகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தி இருப்பது மட்டுமின்றி tamilnadu Thowheed ஜமாத்தினுடைய தலைமையையும் கோபத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய tamilnadu Thowheed Jamath அமைப்பினுடைய மேலாண்மை குழு உறுப்பினர் பக்கீர் முகமது தான் இந்த சர்ச்சையை வித்திட்டிருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு தேவையான இடஒதுக்கீட்டை வழங்க முன்வந்தால் இந்த ஒரு தேர்தலில் பிஜேபிக்கு ஆதரவு அளிக்க தங்களது அமைப்பு தயாராகவே இருப்பதாக அப்போது அவர் குறிப்பிட்டார்.
நூறு சதவிகிதம் ஆரம்பத்திலிருந்தே முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறவர்கள். எனவே இது வாதத்திற்கு சொல்லப்படலாம். ஒருவேளை அது நடக்கும் என்று சொன்னால் அதற்கு ஆதரவு தெரிவிப்பதற்கும் மற்ற விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அதற்கு ஆதரவு தெரிவிப்பதற்கும் முஸ்லிம்கள் தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் muslim சமூகத்தினுடைய பொருளாதார கல்வி நிலை அந்த அளவிற்கு அதல பாதாளத்தில் இருக்கிறது. இந்த நன்மை செய்கிறவர்களுக்காக ஒரு தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெற செய்வதற்கு கண்டிப்பாக நாங்கள் வாக்களிப்போம்.
இஸ்லாமியர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அளிப்பதாக வாக்குறுதி அளித்தால் பாஜகவை ஆதரிப்போம் என்று tamilnadu Thowheed Jamath மேலாண்மை குழு உறுப்பினர் கூறிய கருத்தை அந்த அமைப்பின் மாநில தலைமை மறுத்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாஜகவிற்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே இடஒதுக்கீட்டை விட வேறு முக்கியமான பல பிரச்சனைகள் உள்ளன என்றும் பாபர் பள்ளிவாசல் இடிப்பு, பொது சிவில் சட்டம், பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவித்தது உள்ளிட்ட செயல்களை செய்த பாஜக முஸ்லிம்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அளித்தாலும் அவர்களை ஆதரிக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். ஏற்காடு இடைத்தேர்தலில் தங்களது ஆதரவை கேட்டு கருணாநிதி கடிதம் எழுதிய போது பாஜகவுடன் மென்மையான போக்கை கடைபிடிக்கும் திமுகவை ஆதரிப்பதை ஏற்க மாட்டோம் என்றும் பதில் அளித்ததாகவும், பாஜகவுடன் நெருக்கம் காட்டுவோரையே ஆதரிக்காத தாங்கள் தங்களுடைய அமைப்பு எந்த காலத்திலும் பாஜகவை ஆதரிக்காது என்றும் tamilnadu Thowheed Jamath விளக்கம் அளித்திருக்கிறது. பத்து சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தால் பாஜகவிற்கு ஆதரவு என்ன tamilnadu Thowheed ஜமாத்தினுடைய பக்கீர் முகமது சொன்னாலும் சொன்னார். தமிழகம் முழுக்க இஸ்லாமிய அமைப்புகள் கொதிக்க தொடங்கிவிட்டன. சம்பந்தப்பட்ட tamilnadu Thowheed ஜமாத்தே அதிர்ந்து போய் அவசர அவசரமாக மறுப்பு அறிக்கையையும் வெளியிட்டிருப்பதையும் பார்த்தோம். எங்கே நடந்தது தவறு, தலைமைக்கு தெரியாமல் எப்படி பேசினார் பக்கீர் முகமது? இந்த கேள்விகளை எல்லாம் கேட்பதற்காக tamilnadu Thowheed ஜமாத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் முகமது யூசுப் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவரிடமே அனைத்து கேள்விகளையும் நேரடியாக கேட்கலாம். வணக்கம் முகமது யூசுப். முகமது யூசுப்
ஆம், சத்தியம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
யூசுப், தற்போதைய நிலையில் அதாவது ஒரு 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 முக்கியமான ஒரு பொறுப்பிலே குறிப்பாக tamilnadu Thowheed ஜமாத்தினுடைய மேலாண்மை குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய பக்கீர் முகமது ஒரு கருத்தை கும்பகோணத்திலே தெரிவித்தார். அதாவது இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை கூட மறந்துவிட்டு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தால் பிஜேபிக்கு ஆதரவளிக்க இஸ்லாமியர்கள் தயாராக இருப்பதாக அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். தற்போது இதற்கு உங்கள் அமைப்பின் சார்பாக, ஏனென்றால் அவர் வந்து உங்கள் அமைப்பில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார், நீங்கள் என்ன தெரிவிக்க விரும்புகிறீர்கள்? உங்கள் தரப்பு மறுப்பு என்பது என்ன?
இதுல வந்து அனைத்து மக்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், நீங்க தொடக்கத்திலேயே அதனுடைய ஒரு முன்னுரையாக நீங்க தெரிவிச்சீங்க, அனைத்து முஸ்லீம் அமைப்புகளும் கொந்தளித்திருக்கிறார்கள், tamil nadu thowheed jamath தலைமை வந்து கடுமையான அதிருப்தியில கோபத்தில் இருப்பதாக நீங்க தெரிவிச்சீங்க. அவர்கள் கும்பகோணத்துல எங்கள் அமைப்பினுடைய மேலாண்மை குழு உறுப்பினர் பக்கீர் முகமது althafi அவர்கள் அவர்கள் சொன்ன செய்தியில உள்ள சாராம்சம் என்னென்ற அந்த உண்மையான தகவலை மக்களுக்கு போகல. althafi என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பிஜேபி வந்து முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கினால், பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கினால் தேர்தலை நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்று சொன்ன கருத்து. ஒரு காலத்திலும் பிஜேபி முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்க மாட்டார்கள். அவங்களுடைய அடிப்படையான கொள்கை கோட்பாடு என்னவென்று சொன்னால், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடப்பதும், சிறுபான்மை மக்களை கொன்று குவிப்பதும், முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை அழித்து நொறுக்குவதும், இதையே ஒரு கொள்கையாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு கட்சி எந்த காலத்திலும் சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்க மாட்டார்கள். அளிக்காத ஒரு கட்சி அது அந்த நிலைப்பாட்டில் அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் கொடுத்தால் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்பது ஒரு காலத்திலும் அந்த சம்பவம் நடைபெற போவது கிடையாது. அப்படி அவங்க கொடுத்தானா நாங்கள் ஓட்டு ஓட்டளிப்போம் என்று சொன்னால்
இல்ல தற்ப இல்ல தற்போதைய ஒரு நிலையில வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பத்து சதவீதம் இடஒதுக்கீடு ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு என்பது பல்வேறு கேள்விகளை ஏற்படுத்தும், பல்வேறு விதமான அதாவது உரிமைகளுக்காக போராடினாலும் நீதிமன்றம் இது போன்ற பல விஷயங்கள் இதில் வந்து தலையிட நேரிடும். இந்த ஒரு நிலையில் கொடுக்க மாட்டார்கள் என்றாலும் எங்களுடைய பல விஷயங்களை மறந்துவிட்டு ஆதரிக்க தயார் என்கின்ற வார்த்தையை அவர் தெளிவாக உபயோகப்படுத்தி இருக்கிறார்.
இல்ல, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
அதான் அவருடைய மனநிலை வந்து இஸ்லாமியர்களுடைய மனநிலையை காட்டுகிறதா இல்ல அவருடைய தனிப்பட்ட மனநிலையை காட்டுகிறதா?
அல்தாஃபியோடைய கருத்து என்னன்னு சொன்னா, இந்த சம்பவம் ஒரு காலத்திலும் நடக்காது, பிஜேபி வந்து முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்க மாட்டார்கள், அளிக்காத ஒரு நிலையில் எவ்வாறு முஸ்லிம்கள் ஆதரிக்க முடியும் என்கிற ஒரு கருத்துல தான் அவங்க சொன்னாங்க. அந்த சம்பவம் நடைபெற போவது கிடையாது. அதே போன்று முஸ்லிம்கள் ஒரு காலத்திலும் பிஜேபிக்கு பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்கிற செய்தியை சொல்வதற்கு தான் அவர்கள் கும்பகோணத்தில் அளித்த பேட்டியில அதனுடைய சாராம்சம் அதுதான். ரெண்டாவது, tamil nadu thowheed ஜமாத்தினுடைய தலைமையகம் அல்தாஃபியின் மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க என்ற ஒரு கருத்து சொன்னீங்க. அவரே கிண்டல் அடிக்கும் விதத்துல சொன்ன செய்தி அது. அவர்கள் சொன்னது என்ன கேட்டா, ஒரு சேலஞ்ச் பண்ணி சொல்றார், பிஜேபி ஒரு காலத்திலும் செய்ய மாட்டார்கள். நீங்க அதற்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறதா இருந்தா பிஜேபியினுடைய வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய தேர்தல் அறிக்கை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்ய போறோம் என்று சொல்றாங்க. மக்களுக்கு என்ன எந்த மாதிரியான தகவலை கொண்டு போறாங்கன்னா, முதல்ல ஒரு ஐந்து அறிக்கைகளை அறிவித்து விட்டு இந்த ஐந்து அறி அறிக்கைகளுக்கு மேற்கொண்டு நாங்கள் என்னென்னலாம் சேர்க்கணும் என்று மக்கள் எல்லாம் கருத்து பதிவு செய்யலாம் என்று சொல்லி ஒரு ஐந்து அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். அத்தனையும் முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு எதிரான அறிக்கைகள். பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வருவோம், ராமர் கோயிலை உடனடியாக நாங்கள் கட்டுவோம், அதே போன்று பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம். இந்த இவர்கள் சொல்லக்கூடிய அறிக்கைகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், நம்முடைய பாரத தேசம் என்பது பன்முக தன்மை கொண்ட ஒரு தேசம். அனைத்து மக்களும் மொழியாலும் இனத்தாலும் எல்லா வகையிலும் பிரிந்திருக்கக்கூடிய மக்கள், யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்வார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்த பாரத
யூசப் யூசப் நீங்க சொன்னீங்க, அதாவது இவர்கள் வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்க மாட்டார்கள், அதனால் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை பக்கீர் தெரிவித்தார் என்று.
நடக்காத ஒரு சம்பவம் பிஜேபி ஒரு காலத்திலும் கொடுக்க மாட்டாங்க.
ஒருவேளை ஒருவேளை பிஜேபி அப்படி ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீட்டை தங்களுடைய வாக்குறுதியாக கொடுத்தால் உண்மையிலே உங்களது நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்குமா? ஏனென்றால் அவர் தெரிவித்த கருத்துக்களுடைய ஆழம் என்பது அவர்கள் கொடுத்தால் பழைய விஷயங்கள் எல்லாம் மறந்துவிட்டு என்கின்ற ஒரு கருத்தை பதித்திருக்கிறார். ஆனால் நீங்கள் கூட அதற்கான மறுப்பை தெரிவித்துள்ளீர்கள். இது வந்து உங்கள் அமைப்பில் இருந்து கூட செய்தி கடிதங்கள் வந்திருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது என்று.
althafi தவறாக, althafi கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ம்
althafi வந்து தவறாக சொல்லிவிட்டார் என்று நாங்கள் மறுப்பு தெரிவிக்கல.
ம்
சில அரசியல் கட்சிகள்ல வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒரு முடிவில் இருக்கும், அந்த கட்சியில இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரதிநிதி வந்து வேற ஒரு கருத்தை எதிராக சொல்லிட்டு போவாரு. அது மாதிரியான ஒரு அமைப்பு, அது மாதிரியான ஒரு கட்டமைப்பு tamil nadu thowheed ஜமாத்திற்கு கிடையாது. muslim சமுதாயத்தினுடைய பேரியக்கமாக செயல்படக்கூடிய tamil nadu thowheed ஜமாத்துல மிகவும் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஃபக்கீர் முகமது althafi அவர்கள் தவறான வார்த்தையை சொல்லல. அவர் சொன்ன கருத்து மறுப்பு, நாங்கள் மறுப்பு தெரிவிக்கும் விதத்துல கூட இந்த செய்திகள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படல. thowheed ஜமாத்தினுடைய நிலைப்பாடு அவங்க சொல்றாங்க. அவங்க என்ன வைக்கிறாங்கன்னு கேட்டா, அந்த சம்பவம் நடைபெற போவது கிடையாது, அவர்கள் கொடுத்தார்கள் என்றால் நாங்கள் ஆதரிப்போம் என்று சொன்னால், நடக்காத ஒரு சம்பவத்தை பத்தி நீங்க கேட்கறீங்க, கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஆதரிப்போம் என்று சொன்னார்கள். இந்த இடத்துல நாங்க என்ன ஒரு தகவலை சொல்ல விரும்புறோம்னா, thowheed ஜமாத்தை பொறுத்தவரையிலும் பிஜேபி என்கிற இந்த கட்சியை அந்த அந்த கட்சியை வந்து எல்லா கட்சிகளை போல சமமாக நாங்கள் பார்க்க முடியாது. ஆரம்ப காலம் முதலாக இவர்களுடைய அடிப்படை கொள்கை என்னவாக இருக்குன்னு கேட்டா, முஸ்லிம்களுக்கு எதிராக, சிறுபான்மை சமுதாயத்திற்கு எதிராக, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கட்சி. அது பாபர் மசூதி இடிப்பாக இருக்கட்டும், பிஜேபி ஆளக்கூடிய குஜராத் போன்ற மாநிலங்கள்ல முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய என்கவுண்டர், போலி என்கவுண்டர்கள், அடுத்தடுத்து முஸ்லிம்களுடைய உயிர்களை குடிப்பதாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இரண்டு கலவரம், அவர் அந்த சபர்மதி ரயில் எரிப்பு சம்பவத்திற்கு பிறகு ஏறத்தாழ இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கொன்ற சம்பவங்களாக இருக்கட்டும், ஏராளமான விஷயங்கள் பிஜேபி விவகாரத்தில் இருக்கு. நான் அதுக்கு தான் அடிப்படையில் சொல்றேன், முஸ்லிம்களுடைய பார்வையாக மட்டும் பார்க்காதீங்க. இந்த நாட்டில் வாழக்கூடிய, இந்த நாட்டின் மீது துளி அளவுக்கு கடுகளவு பற்று இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்தியனாக இருந்தாலும் சரி, ஒரு காலத்திலும் பாஜகவை அவர்கள் ஆதரிக்க கூடாது.
முகமது, இன்னொரு விஷயம் இருக்கிறது. அதாவது பிஜேபியை எப்போதும் வந்து மதவாத அரசியல் கட்சியாக தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் விமர்சித்து வருகிறார்கள். உண்மையிலே எதிர்கட்சிகள் எல்லாம் அவர்களை வந்து மதவாதத்தினுடைய கட்சியாக தான் விமர்சித்து வருகிறார்கள். இந்த ஒரு நிலையிலே நீங்கள் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு என்று கோருகின்ற போது இஸ்லாமியர்களுக்கும் பிஜேபிக்கும் இடையிலே ஏதோ விரோதம் இருக்கின்ற இந்த ஒரு அதாவது நேர் நேர்மாறான ஒரு சில கருத்துக்கள் இருக்கின்ற காரணத்தால் தான் இந்த மதவாத அரசியல் என்கின்ற வார்த்தையே இந்த அரசியலுக்குள், இந்திய அரசியலுக்குள் வந்துள்ளது. தற்போதைய நிலையில் இடஒதுக்கீடு கொடுத்தால் பிஜேபியை விடுங்கள், இடஒதுக்கீடு கொடுத்தால் வேறு கட்சிக்கு மாறலாம் என்கின்ற, வேறு கட்சிக்கு ஆதரவு அளிக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடை தற்போது நீங்கள் எடுத்துள்ளீர்களா? அப்படி என்றால் பிஜேபிக்கும் பிஜேபிக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த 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 கருத்துக்கள் மாறுபடுகிறதா?
எங்களுடைய அரசியல் நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் tamil nadu thowheed jamath தேர்தலில் போட்டியிடாத ஒரு அமைப்பு. இருந்த போதும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பெரும்பான்மை மக்கள் தேர்தல் நேரங்களில் tamil nadu Thowheed ஜமாத்தினுடைய நிலைப்பாடுகளை கொண்டு தான் அவருடைய வாக்குகளை தீர்மானிப்பார்கள். thowheed ஜமாத்துடைய நிலைப்பாடு தேர்தல் நேரத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டா, முஸ்லிம்களுக்கு யார் நன்மை செய்கிறார்களோ, இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு எவர்கள் ஏதேனும் ஒரு முயற்சியை செய்கிறார்களோ, அது போன்ற ஒரு அறிவிப்புகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு நிலைப்பாடை நாங்கள் வச்சிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக கழக கட்சிக்கும் நாங்கள் கடந்த காலத்தில் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். அதிமுகவுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். இரண்டு கட்சிகளும் முஸ்லிம்களுக்கு முழுக்க முழுக்க நன்மை செய்யக்கூடிய கட்சிகள் என்கிற அடிப்படையில் கிடையாது. இரண்டு கட்சிகளும் எங்களுக்கு பல்வேறு விதமான துரோகங்களை செய்திருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்திற்கு பல்வேறு விதமான அநீதிகளை செஞ்சிருக்கிறாங்க. இருந்த போதும் பிராந்திய கட்சி என்கிற அடிப்படையில அந்த திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய அந்த இருவரையும் ஆதரிக்க வேண்டிய ஒரு நிலையில முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறது. ஒரு காலத்துல வந்து திமுகவுக்கு வாக்களிப்பதை வந்து தங்களுடைய ஒரு மத நம்பிக்கையில ஒரு நம்பிக்கை என்கிற அடிப்படையில திமுக வாக்களிக்காட்டி இது பெரும் பாவம் என்கிற நம்பிக்கையில இருந்தது. அதையெல்லாம் உடை தெரிந்து சமுதாயத்தினுடைய நன்மைதான் முக்கியம் என்று சொல்லி thowheed jamath முஸ்லிம் சமுதாய மக்களுக்கு மத்தியில ஒரு உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தேர்தல் களம் வரக்கூடிய நேரத்துல thowheed jamath எந்த நிலைப்பாடை எடுக்கும் என்று முஸ்லிம் சமுதாயம் முழுக்க முழுக்க எங்களை எதிர்பார்த்து இருப்பார்கள். எங்கள் நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்று சொன்னால், இடஒதுக்கீடு பிரச்சனையோ அல்லது முஸ்லிம் சமூகத்தை இந்த நாட்டிலே உயர்த்தக்கூடிய எந்த ஒரு காரியத்தையோ எவர் செய்தாலும் சரி அவர்களை நாங்கள் ஆதரிப்போம். ஒரு காலத்திலும் முஸ்லிம் எந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி இந்த பாஜக என்ற என்கிற சங் பரிவார சக்திகளை ஒட்டுமொத்த பாரத தேசத்திற்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய எதிரிகளாக ரத்தங்களை குடித்து தங்களுடைய அரசியலை நிலைநாட்டக்கூடிய இந்த கட்சியை ஒருபோதும் முஸ்லிம்கள் ஆதரிக்க மாட்டார்கள். althafi சொன்ன கருத்து, நடக்காத ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் கேட்கிறீர்கள், அந்த சம்பவம் நடைபெற்றால் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்பது. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னு சொன்னா, ஒருவேளை பாஜக எங்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கையில ஓஹோ முஸ்லிம்கள் ஆதரிப்பார்கள் போல தெரியுது, நாம ஏன் பொய்யாக ஒரு அறிக்கையாக சேர்க்கக்கூடாது என்று சேர்த்தார்களே ஆனால் ஒரு காலத்திலும் ஒரு முஸ்லீம் கூட ஓட்டு போட மாட்டார்கள். பாஜக என்பது முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் நேர் எதிரியாக இருப்பதினால், மனித குலத்திற்கே விரோதியாக இருப்பதினால் எந்த ஒரு முஸ்லிமும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். எங்களுடைய நிலைப்பாடு பிற கட்சிகளுக்கு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவர்கள் இடஒதுக்கீடை இடஒதுக்கீடு சம்பந்தமாகவோ வேறு சில முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்திற்கு ஏதேனும் ஒரு காரியத்தை செய்வார்களே ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும், அந்த தேர்தலில் மட்டும் அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம். களத்தில் இறங்கி அவர்களை வெற்றி பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை செய்வோம். இரண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வரலாற்றில் காங்கிரஸ் நாற்பதற்கு நாற்பது என்று பெறுவதற்கு முழுக்க முழுக்க முயற்சியிலே ஈடுபட்டவர்கள் முஸ்லிம்கள். குறிப்பாக tamil nadu thowheed jamath களத்திலே இறங்கியது. நாங்கள் அப்படி களத்திலே இறங்கணும் என்று சொன்னால் முஸ்லிம் வாக்குகளை அப்படியே அப்படியே முழு முழுமையாக வாங்கி கொடுத்துருவோம். நாங்க எதை பேரமாக வைப்போம் என்று சொன்னால் சமுதாயத்திற்கு யார் நன்மை செய்கிறார் அதைத்தான் பார்ப்போம். பாஜக பத்து சதவீதம் அல்ல, நூறு சதவீதம் நாம் முழுசா முஸ்லிம்களுக்கே கொடுக்கிறேன் என்று சொன்னாலும் கூட ஒரு முஸ்லிம் கூட பாஜகவை ஆதரிக்க மாட்டார்.
யூசுப், நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது கட்டுப்பாடுகளுக்கு பேர் போன ஒரு கட்சி thowheed jamath. தற்போதைய நிலையில் பக்கீர் முகமது சொன்ன கருத்துக்கள் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஊடகங்களில், இணையதளங்களில் எல்லாம் இதற்கு மிக கடுமையான விமர்சனங்கள் வந்துள்ளன. பக்கீர் முகமதுக்கு எதிராகவும் அவர் தெரிவித்ததாக இந்த கருத்துக்கள் வந்திருப்பதையும் அவர்கள் தரப்பில் இருந்து பார்க்கக்கூடிய வகையிலே பல்வேறு எதிர்ப்புகளை பல்வேறு தரப்பிலிருந்தும் தெரிவித்து வருகிறார்கள்.
இந்த நிலையில் அவரிடமிருந்து ஏதேனும் விளக்கம் கேட்கப்படுமா அல்லது அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்கின்ற ஒரு கேள்வியை வைக்கிறார்கள்.
அதுக்குதான் நான் பதில் சொல்லிட்டேன். althafi வந்து ஜமாத்தினுடைய நிலைப்பாடுக்கு எதிராக பேசவில்லை. ஒரு காலத்திலும் ஒரு muslim ஆதரிக்க மாட்டான். அவர் சொன்ன கருத்து தப்பாக மக்களுக்கு மத்தியில் சித்தரிக்கப்படுகிறது. அது போக அவர் சொன்ன வாசக நடை வந்து மக்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் அப்படிதான் இருக்கும். ஓஹோ, இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்கன்னா முஸ்லீமும் tamil nadu thowheed ஜமாத்தும் பிஜேபியை ஆதரித்து விடும் என்கிற கருத்து பரத்தான் அந்த வாசகம் இருக்கிறது. பொதுவாக விமர்சனங்களை பொறுத்தவரையிலும் நீங்க இணையதளத்துல எல்லாம் நிறைய பரப்பப்படுதுன்னு சொல்றீங்க. thowheed ஜமாத்திற்கு வந்து விமர்சனம் என்பது புதிது கிடையாது. எங்களுக்கு எதிரானவர்கள் எங்க சமூகத்தில் கூட சிலர் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் இது மாதிரியான செய்திகள் கிடைத்தால் உடனடியாக பரப்புவார்கள். நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடை தெல்ல தெளிவாக சொல்றோம். althafi வந்து அவர் சொன்ன செய்தி மக்களுக்கு அது மாதிரி தோன்றி இருந்தாலும் tamil nadu thowheed ஜமாத்தினுடைய நிலைப்பாடு இதுதான். இதற்காக அல்தாஃபியின் மீது எந்த நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க மாட்டோம். இரண்டாவது, அவர் அந்த கருத்தை சொல்லி அந்த கருத்தை கருத்தின் அடிப்படையில் தான் அவர் பேசியிருக்கிறார் என்று நீங்கள் வைத்துக் கொண்டால் மட்டும்தான் இது அமைப்பின் அமைப்பினுடைய நிலைப்பாடுக்கு எதிரானது என்று சொல்ல முடியும்.
நீங்கள் சொன்னீங்களா நூறு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாலும் வந்து பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்ற ஒரு நிலையே. ஆனால் தற்போதைய நிலையில் குஜராத்தில் நடைபெற்ற கலவரத்திற்கு பின்புதான் வந்து இஸ்லாமியர்கள் எல்லாம் பிஜேபியை வெறுக்க தொடங்கினார்கள் என்பதான ஒரு கருத்தையும் பதிவு செய்தீர்கள். இந்த நிலையிலே குஜராத்திலே வந்து இருக்கக்கூடிய முஸ்லிம்களே பிஜேபியை ஏற்றுக்கொண்டு விட்டதாக, நரேந்திர மோடியினுடைய ஆட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டதாக, அங்கு இருக்கவர்களை வாக்களிக்க தயாராக இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை எப்படி பார்க்கிறீர்கள்? அதாவது குஜராத்தில் மட்டும்தான் இந்த நிலையா அல்ல மற்ற மாநிலங்களிலும் பொதுவான நிலை என்பது எப்படி இருக்கிறது?
பொதுவாக வந்து இந்த இவர் வந்து பிரதமர் வேட்பாளர் என்று மோடி அறிவிச்சிருக்கிறாங்க. பிஜேபி அழிஞ்சு நாசமா போறதுக்கு இந்த ஒரு அறிவிப்பே போதுமானது. வேற யாரும் பிஜேபிக்கு எதிராக வந்து பிரச்சாரம் கூட செய்ய தேவையில்லை. இவரை பற்றி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும், நீங்க உள்ள இருக்கக்கூடிய மாநிலத்தோட நிலைமையை கேட்கறீங்க, ஒட்டுமொத்த உலக நாடுகளும் மோடியை பற்றி விளங்கி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல விசா கொடுக்கப்படாமல் இன்னும் இவர் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். இவர் இவரை பொறுத்த இந்த நீங்க உங்களுடைய கேள்விக்கு வரேன். நரேந்திர மோடி வந்து முஸ்லீம்கள்லாம் நிறைய பேர் ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. நிறைய muslim தலைவர்கள்லாம் சில பேர் அவர் மேடையில போய் நின்றுட்டு தொப்பியை போட்டுட்டு ஜிப்பாவை அணிந்து கொண்டு muslim கலாச்சார தோற்றத்துல போய் நிற்பது வந்து முஸ்லீம்களுடைய ஆதரவு கிடையாது. இவர்கள் எந்த மாதிரி எந்த அளவிற்கு கயமத்தனம் செய்யக்கூடியவர்கள், ஒரு அரசியல்ல வந்து எவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கக்கூடியவர்கள் என்பதற்கு முஸ்லிம்களை மேடை மேலே ஏற்றி காட்டக்கூடிய காட்சியே போதுமானது. muslim நஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு மோடியை எந்த ஒரு muslim மேடையில போயிட்டு அலங்கரிக்க மாட்டான். இவர்கள் எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல இவர் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிச்சுட்டு ஊர் ஊரால போயிட்டு வா.
கண்டிப்பாக இன்றைக்கு பக்கீர் முகமது தெரிவித்த இந்த கருத்துக்கள் தமிழகம் முழுக்க வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இருந்தாலும் தவ்ஹீத் ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்பது என்ன, பக்கீர் முகமது தெரிவித்த கருத்துக்களுடைய பின்னணி என்ன என்பது குறித்தான பல்வேறு கேள்விகளுக்கு நேயர்களுக்கு புரியும்படியாக உங்கள் தரப்பு விளக்கத்தை எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து வழங்கினீர்கள். நன்றி முகமது யூசுப்.